ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ரம்ஜானில் அதுக்கு மருதாணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேற்று நைட்டு வச்சது ஃப்ரெண்ட், நேற்று சாயந்தரம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா நேற்று நைட்டு வச்சார் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்து நேற்று நைட்டு 11 மணிக்கு வச்சா ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவன் உடனே வச்சோடனே எங்கள் அம்மா கை எடுத்துட்டாங்க, அப்பயே கழுவிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் கொஞ்ச நாள் கழிச்சு நான் வந்து இது பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி கையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா நேற்றே வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு கை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருதாணி செடி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எங்களுது தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பிரித்து பிரித்து எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கோன்லாம் வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது கெமிக்கல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிறது வந்து பிரித்து, வீட்டில் இல்லைன்னா போய் வாங்கிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பிரித்து அரைச்சி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உன்னை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மருதாணியை இது பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். யூசர் bye friends.
Bye friends.